சீ வாட்டர் பம்பையே என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க்ல, இந்த டேங்க் சும்மா தான் இருக்குது, இந்த சீ வாட்டர் பம்ப்லேருந்து போகக்கூடிய லைனை ஒரு சில மீனவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, நேராக நல்ல தண்ணியே எங்களுக்கு வேண்டாம், இதை போய் யார் நேராக டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, இந்த டேங்க்குள்ள கனெக்ஷனே நேராக என்ன பண்ணிடுறாங்க, sea water line fresh water pump லைனில் கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உள்ளே போய் இப்போ 2 நாள் 3 நாள் கடலில் கிடந்துச்சுன்னா உள்ளே அடப்பு ஏற்பட்டுரும். இதை எப்படி போக்குறது? இந்த ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க்குள்ளே போகும்போது நம்ம கூலண்ட் இருக்கும். கூலண்ட்டில் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஃப்ளூயிடு கலந்துருப்பாங்க அந்த பைப் லைனில். அதை உள்ளே விட்டு ஒரு தடவை என்ஜினை விட்டு வெளியே வர்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற பைப் லைனில் அந்த கேலரியில் இருக்கிற அந்த ரஸ்ட் ஃபுல்லாக என்ன ஆயிரும், வெளியே வந்துடும். இதில் ஆசிடெல்லாம் ஊற்றுறாங்க, அப்படிலாம் போக வேண்டாம். கூலண்ட் ஆயில்னு தனியாக கிடைக்கிது. அந்த கூலண்ட் ஆயிலை வாங்கி இந்த சீ வாட்டர் லைன் போகிற இடத்துல ஒரு தடவை மட்டும் போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் துரு என்ன ஆயிரும், படிச்சிருக்கிற அழுக்கு ஃபுல்லாக வெளியே வந்துடும். அந்த anti-fouling resistance இருக்கும். இப்போ தண்ணி ஒரு பக்கெட்டில் 2 நாள் வச்சுட்டாலே ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்குது தெரியுமா, அந்த வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. வாட்டர் ஃப்ளோ ஆகிறத தடுக்கும் அந்த அதோட வாலில் செவுத்துல இருக்கிறத. இதை அந்த கூலண்ட்டை போட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வால் உள்ள ஃபவுலிங் ரெசிஸ்டன்ஸும் கம்மியாயிரும், வாட்டர் ஃப்ளோ வந்து ஸ்பீடு அதிகமாகும். இதுவும் நீங்கள் பண்ண வேண்டியது. அந்த ஃப்ரெஷ் வாட்டர் சீ வாட்டர் லைன்லேருந்து வரக்கூடிய தண்ணியை உள்ளே விடுறதுனால வரக்கூடிய தீமைகளை எப்படி போக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா. இதை நீங்கள் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே பிளாக் வராது, ஓவராக இன்ஜின் வெப்பமடையாது. இதுதான் நம்ம வந்து இந்த மாடிஃபிகேஷனில் இப்போ நம்ம பார்த்துக்கிறது. ஃப்ரெஷ் வாட்டர் டேங்கையும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி சீ வாட்டர் லைனை உள்ளே விட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆசிடோ எதுவும் போடாமல் கூலண்ட்டை ஊற்றியே என்ன பண்ணிக்கலாம், ஒரு தடவை ரன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தீமைகள் அதில் வராது. ஓவர் ஹீட்டிங், ஓவர் வெப்பமடைய, அதிக வெப்பமடையதையும் நம்ம இந்த இன்ஜின்லேருந்து என்ன பண்ணிக்கலாம், காப்பாற்றிக்கலாம். உங்கள் மீன்பிடி தொழில் வந்து லாபகரமாகவும் எந்தவித இழப்பீடும் உங்களுக்கு வராத மாதிரியும் வர்றதுக்கான ஒரு சில குறிப்புகளை நாங்கள் எங்கள் இன்ஜின் மூலமாக சொல்லியிருக்கோம். இதை மீனவர்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த மாதிரி சிக்கல்களை இப்படி தவிர்த்துக்கோங்க.